பேசாதீங்க. தமிழ்நாடு அரசினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய வரவு செலவு திட்டத்தை பார்த்தேன், பாராட்டுகிறேன். முதல்ல பாராட்ட வேண்டியது நிதி மேலாண்மை, ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட். தமிழ்நாடு அரசினுடைய மொத்த கடன் ஒன்பது கோடியே முப்பது லட்சம், ஒன்பது லட்சம் ஒன்பது லட்சத்தி முப்பதனாயிரம் கோடி, ஒன்பது லட்சத்தி முப்பதனாயிரம் கோடி. இது தமிழ்நாடுனுடைய மொத்த உற்பத்தின்னு பார்த்தா மூணு சதவீதத்துக்குள்ள அடங்கும். மூணு சதவீதத்துக்குள்ள நிதி பற்றாக்குறையை அடக்கியது பாராட்டுக்குரியது. நினைவிலே கொள்ள வேண்டும், மத்திய அரசினுடைய நிதி பற்றாக்குறை நாலு புள்ளி ஒரு சதவீதம், தமிழ்நாடு அரசினுடைய நிதி பற்றாக்குறை மூணு சதவீதம். மூணு சதவீதத்துக்குள்ள அதை குறைத்ததை பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற போது வருவாய் பற்றாக்குறை அதிமுக அரசினுடைய இறுதி ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல வருவாய் பற்றாக்குறை அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு கோடி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இறுதி ஆண்டுல நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சு கோடியாக குறையும். ஆக வருவாய் பற்றாக்குறையே ஏறத்தாழ இருபத்தோராயிரம் கோடி குறைத்ததை பாராட்டுகிறார். ஆக மொத்தத்துல நிதி மேலாண்மை சிறப்பாக இருக்கிறது. இரண்டாவது அம்சம், இருபத்தஞ்சு இருபத்தாறுல அரசின் சார்பிலே முதலீடு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தோரு கோடி ரூபாய். இது நடப்பாண்டை விட இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் அதிகம். முதலீடு செலவு பழைய ஆண்டை விட, கடந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டுல இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் கூட்டியிருப்பதை பாராட்டுகிறேன். முதலீடு செலவு தான், எவ்வளவு பணம் முதலீடுகிறோமோ அந்த அளவுக்கு தான் வளர்ச்சி இருக்கும். தமிழ்நாடு பொருளாதாரம் எட்டு சதவீத வளர்ச்சியை அடைவதாக ஆய்வறிக்கை சொல்கிறது. அதற்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தோரு கோடி முதலீடு செய்வ போவதாக சொல்லியிருக்கிறார்கள் நிதியமைச்சரும் முதலமைச்சரும். அதற்காகவும் பாராட்டுகிறேன். ஆனால் ஒரு ஒரு பொருளை நான் குறிப்பிட விரும்புகிறேன். முதலீடு செய்வது சரிதான், சாலைகள் போடுவது, திட்டங்களை நிறைவேற்றுவது, வீடுகளை கட்டுவதெல்லாம் நல்லதுதான். ஆனால் தரத்தையும் பார்க்க வேண்டும். பல இடங்களில் தரமாக இருக்கிறது, சில இடங்களில் தரம் குறைந்திருக்கிறது. முதலீடு மட்டும் போதாது, முதலீடு எண்ணிக்கை மட்டும் போதாது, தரமும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன். மொத்த செலவை எப்படி பல்வேறு துறைகளுக்கு பிரித்திருக்கிறார்கள் என்று பார்த்தேன். கல்வித்துறைக்கு ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி. கல்விக்கு தான் முதலிடம். கல்விக்குத்தான் ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலையும் ஒவ்வொரு பட்ஜெட்லையும் முதலிடம் தர வேண்டும் என்று நான் பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறேன். அந்த வகையிலே ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி ரூபாய் இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுல கல்விக்காக ஒதுக்கியதை நான் பாராட்டுகிறேன். சுகாதாரத்துறைக்கு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளு தொள்ளாயிரத்தி ஆறு கோடி, இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி. சமூக நலன் திட்டங்களுக்கு எண்ணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி. தலித் மக்கள், மலைவாழ் மக்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி. இதெல்லாம் கணிசமான ஒதுக்கீடுகள். இந்த திட்டங்களை செம்மையாக நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் அர்பனைசேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நகர்ப்புறத்தில் பல மக்கள் குடியேறுகிறார். அது இயற்கை, இதை தவிர்க்க முடியாது. வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் கிராமத்தினுடைய மக்கள் சதவீதம் குறைந்து நகர்ப்புறங்களில் மக்கள் சதவீதம் அதிகரிப்பது என்பது இயற்கை.
அந்த வகையில தமிழ்நாட்டில் நகர்ப்புற மேம்பாட்டுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தாறு கோடி, ஊரக வளர்ச்சிக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கோடியும் ஒதுக்கி இருக்கிறார்கள். ரெண்டையும் சேர்த்தா ஏறத்தாழ அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஊரகத்தில் நகர்ப்புறங்களில் கட்டமைப்புக்காக செலவழிக்கப் போகிறார்கள். அதையும் பாராட்டுகிறார். குறு சிறு தொழில்களை ஊக்குவிப்பதற்காக வங்கிகள் மூலமாக இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுல ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி கடன் தர ஏற்பாடு செய்திருப்பதாக சொல்கிறார்கள். அந்த கடனை தர வேண்டும். வங்கிகள் இழுத்தடிப்பார்கள். ஆனால் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நிதியமைச்சர் அவர்கள் வங்கிகளை அழைத்து, தமிழ்நாட்டில் உள்ள வங்கிகளை எல்லாம் அழைத்து எந்த அளவுக்கு கடன் தந்திருக்கீங்க அதை காலாண்டா பிரித்து ஒவ்வொரு காலாண்டுலையும் அந்த குறியீடு எட்டி இருக்கான்னு பார்க்கணும். வருஷ கடைசியில, ஆண்டு இறுதியில ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி அதற்கு மிகுதியாக கடன் தர வற்புறுத்த வேண்டும், கட்டாயப்படுத்த வேண்டும். அதை ஒவ்வொரு மூன்றாண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை, இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வு செய்ய வேண்டும். முடிவாக நான் சென்னை வாசி, சிவகங்கை தொகுதி வாசி. சிவகங்கை தொகுதியில கீழடி உட்பட மற்ற இடங்கள்ல தொல்லியல் ஆராய்ச்சிக்கு ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த தொல்லியல் ஆய்வு என்பது தமிழகத்தின் பெருமையை இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் உயர்த்தியிருக்கிறது. கீழடிதான், கீழடி நாகரிகம்தான் தொன்மையான நாகரிகம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற ஆதிச்சநல்லூர் போன்ற மற்ற இடங்களில் தொல்லியல் ஆய்வும் இதை உறுதிப்படுத்துகிறது. இந்த ஆய்வுக்காக ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி இருப்பதை பாராட்டுகிறேன். மானாமதுரையில நீண்ட நாள் கோரிக்கை, அரசு கலைக்கல்லூரியை திறப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக அரசையும் தமிழரசி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவரையும் பாராட்டுகிறேன். மானாமதுரையினுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அந்த கோரிக்கை இந்த ஆண்டு நிறைவேறப் போகிறது என்பதில் மகிழ்ச்சி. சென்னையை பொறுத்தவரையில் நான்கு அறிவிப்புகள் என்னை கவர்ந்தன. ஒன்று, சென்னைக்கு அருகே உலகம் தழுவிய நகரம், குளோபல் சிட்டி, ரெண்டாயிரம் ஏக்கர் பூமியில கட்டுவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
சென்னையில ஆறாவது நீர்த்தேக்கம் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஆறாவது நீர்த்தேக்கத்தை முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாயில அமைப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். சென்னை விஞ்ஞான மையத்துக்கு நூறு கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். சென்னை தலைநகரம் மட்டுமல்ல, அறிவார்ந்த நகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் நான் பாராட்டுகிறேன். ஆக மொத்தத்துல எல்லா தரப்பு மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய வரவு செலவு திட்டத்தை அறிவித்ததற்காக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையும் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களையும் தமிழ்நாடு அரசு அமைச்சரவையும் நான் பாராட்டுகிறேன்.
நிதி பற்றாக்குறை அதிகமா இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு.
நிதி பற்றாக்குறை அதிகமாக இல்லையே, கட்டுப்படுத்தியிருக்காங்க. நிதி பற்றாக்குறை இருபத்தஞ்சு இருபத்தாறுல மொத்த மாநில உற்பத்தியில மூணு சதவீதம். மூணு சதவீதத்துக்குள்ள அடக்குவார்களா அடக்க மாட்டார்களா என்பது அடுத்த ஆண்டு கடைசியில தான் தெரியும். ஆனா மூணு சதவீதம் என்பது பாராட்ட வேண்டிய அம்சம். மத்திய அரசு அடுத்த ஆண்டு நாலு புள்ளி ஒரு சதவீதம். ஆக மத்திய அரசு பட்ஜெட்டோட ஒப்பிட்டு பார்த்தா நாலு புள்ளி ஒண்ணு அதிகமா மூணு சதவீதம் அதிகமா?
இந்த பட்ஜெட்டுக்கு வந்து உங்களுடைய மதிப்பீடு எவ்வளவு? நூற்றுக்கு
மதிப்பீடெல்லாம் கணக்கு ஆசிரியர் போட வேண்டியது. நான் நல்ல அம்சங்களை, பாராட்ட வேண்டிய அம்சங்களை சுட்டி காட்டியிருக்கிறேன். அதே நேரத்துல திட்டங்களை செம்மையாக அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறேன். முதலீடு மட்டும் போதாது, முதலீடு கோடிக்கணக்கில் முதலீடுன்னு சொல்லுவது போதாது, தரமும் பார்க்கணும். அரசு கட்டிடங்கள், அரசு பாலங்கள், அரசு அமைக்கக்கூடிய நெடுஞ்சாலைகள், மாநில சாலைகள், இவையெல்லாம் தரமா இருக்கணும். பல இடங்கள்ல தரமா இருக்கு, சில இடங்கள்ல தரமா இல்லையே.
ஆயிரம் கோடி ரூபாய் வந்து டாஸ்மாக்ல வந்து மோசடி நடந்திருக்குன்ற மாதிரி இருக்கு.
ஏழு மாவட்ட விவசாயிகள் பயன்படுற அளவுக்கு
மோசடி நடந்ததாக பட்ஜெட்ல சொல்லலையே, அண்ணாமலையில சொல்லியிருக்காரு, அவரையெல்லாம் கேட்கணும்.
இல்ல, இது பட்ஜெட்டுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏழு மாவட்ட விவசாயி
அது
குற்றச்சாட்டு வைத்து இப்ப வந்து இடி வந்து ரைட் பண்ணிட்டு இருக்காங்க.
குற்றச்சாட்டு பட்ஜெட்லயா வந்திருக்கு.
பட்ஜெட் கிடையாது, பட்ஜெட் இல்லாத ஒரு கேள்வி இது.
பட்ஜெட்டை பத்தி பட்ஜெட்டை பத்தி தானே இந்த பேட்டி.
சார் ஏழு மாவட்ட விவசாயிகள் பலன் அளிக்கக்கூடிய காவேரி
தமிழகத்தை
ஆ
வை ஏழு மாவட்ட விவசாயிகளுக்கு பலன் அளிக்கக்கூடிய காவேரி வைகை குண்டாறு திட்டம் எந்த அறிவிப்புமே இல்லாம இருக்குது.
பாருங்க, காவேரி குண்டார் அடிக்கல் இல்லை, ஒரு கல்லை போட்டுட்டு போனது முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கல்லை போட்டுட்டு போயிட்டார். அடிக்கல் விழா கூட நடக்கலை, சும்மா ஒரு கல்லை போட்டார். அந்த கல்லை அடிக்கல்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அன்றே நான் சொன்னேன், காவிரி குண்டா திட்டம் என்பது இரண்டு மூன்று அணைகளை கட்ட வேண்டும், நீண்ட கால்வாய்களை கட்ட வேண்டும். இதையெல்லாம் ஆராயாமல் காவிரி குண்டார் திட்டத்தை அறிவித்தார்கள் என்று அன்னைக்கே நான் சொன்னேன். அது எந்த அளவுக்கு ஆய்வு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு அந்த அணைக்கட்டுகள்லாம் கட்ட முடியும், கால்வாய் கட்ட முடியும் எல்லாம் விசாரிச்சு சொல்றேன். ஆனா திட்டத்தை தொடங்கலை. முன்னாள் முதலமைச்சர் ஒரு கல்லை போட்டு போனார்.
காரைக்குடி மாநகராட்சியா இருக்கு சார். அதுக்கு வந்து பட்ஜெட்ல எந்த இதுவுமே வந்து
இல்லையே, நகர்ப்புற வளர்ச்சிக்கு முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தாறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதை பட்ஜெட்டுடைய விவரங்களை இந்த லைன் என்ட்ரின்னு பார்க்கணும். வரி வரிகளை ஆழமாக பார்க்க பார்த்தா தான் காரைக்குடி நகராட்சிக்கு மா மாநகராட்சி மாநகராட்சிக்கு என்ன ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்க்கணும். அதெல்லாம் நான் பார்க்கல, இன்னைக்கு மாலை தான் பார்ப்பேன். செய்தித்தாள்களில் வந்ததை வச்சு தான் சொல்கிறேன். ஆனால் நகர்ப்புற வளர்ச்சிக்கு முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு கோடி ஒதுக்கியிருக்காங்க.
மானாமதுரை வந்த தொழில்துறை அமைச்சர் வந்து சிப்காட் தொழிற்சாலையில வந்து காலனி தொழிற்சாலை அமைக்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த பட்ஜெட்ல எந்த விதமான அறிவிப்பும் இல்லை.
தெரியல, அது எனக்கு தெரியாது. நான் முழுமையான பட்ஜெட்டை படிச்சா தான் தெரியும். மானாமதுரையில் நான் கண்ணுக்கு பட்டது கலைக்கல்லூரி அறிவிச்சிருக்காங்க, அது செய்தித்தாள்களில் வந்திருக்கு, அதுக்காக பாராட்டுறேன். இதை நான் பார்க்குறேன்.
முந்தைய பட்ஜெட்டுகளோட ஒப்பிடையில இதனுடைய
இந்த ஒப்பீடு கண மதிப்பீடெல்லாம் நான் பண்றதில்லை. இந்த பட்ஜெட்ல என்ன நிறை என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்றேன்.
மகளிர்.
மொத்தத்துல இந்த பட்ஜெட் வந்து தமிழக மக்களுக்கு வந்து நலன் பயக்கக்கூடிய பட்ஜெட்டா?
நலன் பயக்கக்கூடிய பட்ஜெட் என்றுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை செயல்படுத்தணும். இது ஐந்து ஆண்டுகளில் இறுதி ஆண்டு. செயல்படுத்துறதுல கவனம் செலுத்தணும். தரமாக திட்டங்களை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தணும். அதான் என்னுடைய குடிமகன் என்ற முறையில அடக்கமான ஆலோசனை.